அடுத்து எதுக்கு அவன்கிட்ட சொல்கிறேங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் வீடு, அதாவது முதல் வீடு மேஷ வீடு உங்களுக்கு வந்து முடக்கா வந்தது அப்படின்னா அந்த மேஷ வீட்டுக்குள்ளார வரக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினியோ பரணியோ கிருத்திகை ஒன்றாம் பாதமோ முடக்கானால் என்ன பரிகாரங்கள் பண்ணணும், அப்படி என்ன ப கெடுபலன்கள் நடக்கும், அதை சரி பண்ணிக்கிறது என்ன வழிமுறைகள்ங்கிறது இவ்வளோ நம்ம வந்து பார்த்தாச்சு.
ம். ம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் வீடு. இரண்டாம் வீடு எதுப்பா?
ரிஷப வீடு.
ரிஷப வீடு. Right, okay. இப்போ ரிஷப வீடு உங்களுக்கு வந்து முடக்கானால் அது என்ன மாதிரி பாதிப்பை வந்து தரும், அந்த பாதிப்பை சரி பண்றதுக்கு என்ன பண்ணணும்?
ம்.
அதே போல ரிஷப வீட்டுக்குள்ளார பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு?
அதான் சார், கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு பாதங்கள்.
ஆ ஓகே. ஆ ரோகிணி இருக்கு. ஓகே, ரைட். அந்த நட்சத்திரங்கள் சப்போஸ் உங்க ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தா அது என்ன பாதிப்பை தரும், அந்த தோஷம் நிவர்த்திக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம்.
ஆ. ம் ம் ம். கண்டிப்பா சார். ஆ ஆ.
ரைட்டுங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரிஷப வீடுங்கிறது யார் யாருக்கெல்லாம் முடக்கா வரும் நிறைய பேருக்கு தெரியும்.
ம்
நிறைய பேருக்கு அவங்க ஜாதகம் பார்க்க வரும்போதே சொல்லிடுவாங்க, சார் எனக்கு வந்து ரிஷப வீடு தான் சார் முடக்கு, எனக்கு வந்து முடக்கதிபதி வந்து சுக்கிரன் சார், ஸோ வந்து என் வாழ்க்கையில் வந்து இன்னும் கல்யாணம் நடக்கலைங்க, ஒரு வண்டி வாங்க முடியல சொந்தமாக, வண்டி வந்து அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆயிடுது, இப்படி வந்து அவங்களே வரும்போது சொல்லிடுவாங்க.
ம். ம். ஆமாம்.
ஆனால் நிறைய பேருக்கு ரிஷப வீடு தான் முடக்கு அப்படிங்கிறதே வந்து தெரியாமல் இருக்கும். அதை எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த விதிகளை சொல்லிடுங்க.
பண்ணா சார்.
ஆ
ஆ சார், இப்போ வந்து உங்க ஜாதகத்துல இப்போ எல்லாருக்கும் உங்ககிட்ட ஜாதக க இது இருக்கும், கட்டத்தை வச்சுக்கோங்க. தெரியாதவங்க வந்து அதை பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஒரு சாரத்துல நிற்கும், ஒரு கிரக சாரம்ட்டு ஒரு அதுக்கு தனியா கொடுத்துருப்பாங்க நட்சத்திரம்.
நட்சத்திரம் சொல்லலாம்.
சூரியன் நின்ற நட்சத்திரம். இப்போ வந்து சந்திரன் உங்களுக்கு ராசி எல்லாமே தெரியும். சந்திரன் உங்க நீங்க பிறந்த நட்சத்திரம்னா சந்திரன் நட்சத்திரம், நீங்க பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவீங்க. அதே மாதிரி சூரியன் ஒரு நட்சத்திரத்துல நிற்கும் இல்லையா? அந்த சூரியன் வந்து புனர்பூசம் பூசம் இந்த ரெண்டு நட்சத்திரத்துல நின்னா உங்களுக்கு வந்து இந்த ரிஷப வீடு சுக்கிரன் முடக்கு அதிபதியாக வருவார். ஸோ வந்து அது நீங்க வந்து உங்க ஜாதகத்துல எடுத்து தெரியாதவங்க வந்து பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல சூரியன் இந்த புனர்பூசம் பூசம் நட்சத்திரத்துல இருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் இடமான ரிஷப வீடு ஆஹ் முடக்காக வரும். அதன் அதிபதி சுக்கிர பகவான் முடக்கு அதிபதியாக வருவார். ஸோ ஐயா வந்து அதுக்கு உண்டான பரிகாரங்கள் நிவர்த்திகள் வந்து சொல்லுங்க ஐயா.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ம் ம்
இப்போ ரிஷப வீடு உங்களுக்கு வந்து முடக்கா எப்படி வரும் அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க, மீரா வந்து சொன்னாங்க.
ம்.
இப்போ வந்து உங்களுக்கு முடக்கு வீடு ரிஷபம், முடக்கதிபதி யார் வருவாங்க? சுக்கிரன்.
சுக்கிரன்.
இப்போ சுக்கிரன்ற கிரகம் உங்க ஜாதகத்தில் கெட்டு போயிட்டால் அது என்ன பலன் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரன் என்பது கலஸ்தரக்காரகன்.
கண்டிப்பா.
அப்போ சுக்கிரனை தானே நம்ம வந்து கலஸ்தரக்காரனா வச்சுக்கிறோம்.
கலஸ்திர காரணம். ஆ
அப்போ ஒருத்தருக்கு வந்து திருமண பொருத்தம் பார்த்தாலும் சரி, திருமணம் சார்ந்த பலன்கள் அவங்க ஏதோ ஒரு கேள்விகள் கேட்குறாங்க, அதை நம்ம என்ன பண்ணுவோம், சுக்கிரனை வைத்து தான் அந்த பலன்களை வந்து தீர்மானிப்போம்.
கண்டிப்பா கலஸ்திரக்காரகன் சுக்கிரன். ஆமா சார்.
ஆமாம்.
ம்
அப்போ அந்த சுக்கிரன் கெட்டு போயிட்டால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண வாழ்க்கையில் கடுமையான பாதிப்புகள் என்பது நடக்கும்.
கண்டிப்பாக. ஆமா.
இது எப்படி வேணாலும் நடக்கலாம். ஆக்சுவலாக வந்து இப்போ கல்யாணத்துக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க, கல்யாண தடையாயிட்டே வந்துட்டே இருக்கு, அல்லது கல்யாணம் ஆயிடுச்சு ஆனால் கணவன் மனைவியிடையே வந்து ஒத்துமை இல்லை, சண்டை சச்சரவுகள் நடந்துகிட்டே இருக்கு.
ம். திருமண தடை. ஆமா. ஆ. கருத்து வேறுபாடு. ஆமா. ஆமா, ஆமா சார். ம்.
அல்லது பார்த்தீங்க அப்படின்னாக்க டைவர்ஸ் ஆயிடுச்சு, இரண்டாவது திருமணத்துக்காக நம்ம வந்து முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம்.
ஆ. மறுமணத்துல பிரச்சனை. ஆமா, ஆமா.
ஸோ வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னா எல்லாமே எடுத்துக்கணும். கல்யாணம் ஆகாதவங்க முயற்சி எடுக்கிறது, கல்யாணம் ஆனவங்க பிரச்சனையில் இருக்கிறது, அதாவது டைவர்ஸ் ஆகி மீண்டும் வந்து முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறது.
ம், ம். ஆமா.
ஸோ எல்லாமே வந்து திருமண வாழ்க்கைக்கு உண்டான பாதிப்புகள் தான். அது மட்டும் கிடையாது, டீனேஜில் ஒருத்தர் வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அது வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட வாழ்க்கை தான்.
கண்டிப்பாக.
கரெக்டுங்களா?
ஆமா.
சப்போஸ் வந்து லவ் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களே மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க, அப்போ திருமண வாழ்க்கை வந்து அது வந்து ஆரம்பமாகுமா ஆகாதா?
ம்.
அதில் ஒரு வந்து ஒரு பிரிவு தானே.
ஆமா. அதுல பிரச்சனை. இப்ப வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் எல்லாம் பண்ணிக்கிறாங்க அந்த மாரி.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து திடீர்னு ஒரு மாப்பிள்ளை விசாரிக்க போவோம்.
ஆமா. ஆ. ம்.
அந்த இடத்துல ரெண்டு வீட்டில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பையன் அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கான், ஸோ அதை பார்த்துக்கோங்க, பார்த்து பொண்ணு கொடுங்க அப்படிம்பாங்க.
ஆமா. போடுங்க. ஆமா. அது கேரக்டர் சரியில்ல அப்படிம்பாங்க.
அப்போ அதுக்கும் திருமண வாழ்க்கைக்கு தொடர்பு இல்லையா? தொடர்பு இருக்குது.
கண்டிப்பா தொடர்பு உண்டு. உண்டு, உண்டு.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காதல் சம்மந்தப்பட்ட விவகாரங்கள், ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க மறுமணத்துக்காக முயற்சி எடுக்கிறீங்க, புதுசாக கல்யாணம் பண்ணுங்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாருக்குமே வந்து சுக்கிரன் கெட்டு போயிட்டால் திருமண வாழ்க்கையில பல பிரச்சனைகள் என்பது சந்திப்பீர்கள் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
ம். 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 ஆமா. ஆமா. கண்டிப்பா.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன்னா யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாகனத்துக்கு உண்டான கிரகம்.
ம்.
வாகனங்கள், சுகபோகங்கள், கேளிக்கை கொண்டாட்டங்கள், என்டர்டெயின்மெண்ட்டு, ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ம். ம். கண்டிப்பா.
சரிங்களா? இப்போ வந்து என்னென்னா ஒருத்தர் வந்து ரொம்ப விரும்புவாங்க, வந்து என் வாழ்க்கையில் வந்து டைமண்டே என்னால் வாங்கவே முடியல, டைமண்ட் போட முடியல, ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் பல பேருக்கு இருக்கும்.
ம். ம்.
ரொம்ப ஆசைப்படுவாங்க.
ஆமா.
இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் வந்து டைமண்ட் வந்து போடணும் அப்படின்னு சொல்லி நிறைய விரும்புவாங்க.
ஆ. பெண்கள். டைமண்ட் ரிங், டைமண்ட் தோடு போடணும்னு ஆசைப்படுவாங்க சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா. நிறைய பெண்கள்.
அது அவங்களுக்கு நிறைவேறாத ஒரு ஆசையாக இருந்துட்டு இருக்கும்.
ஆமா. ஆமா.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனால் வரக்கூடிய வியாதிகள் அப்படின்னு எடுக்கும்போது சுக்கிரனால் என்ன வியாதி வரும்?
ம். அந்த கணைய பாதிப்பு, இன்சுலின் சுரப்புல வந்து பாதிப்பு, அப்புறமா அந்த முக ஆ, தோற்றத்துல வந்து பாதி பாதிப்பு வருது.
ஆ
அழகு தொடர்பான விஷயங்கள்ல.
ஆ ஆ ஆ Okay okay okay.
ஆமா சார். ம். ம். இப்ப இரண்டாம் இடம் முகத்தை குறிப்பதனால முகத்துல ஏதாவது ஒரு புள்ளி, தழும்பு அந்த மாதிரி எல்லாம் கூட அந்த இது.
ஆ அழகு சார்ந்த பாதிப்புகள்னு எடுக்கலாம்.
அழகு சார்ந்த பாதிப்பு. ஆமா.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்க அழகு என்பது பளிச்சுன்னு நமக்கு தெரியுது முகம் தானே இல்லையா?
ம்.
அவன் முகம் வந்து ஒருத்தருக்கு வந்து நல்லா ஃபேராக, முகப்பருகள் அதிகம் இல்லாமல், தழும்புகள் இல்லாமல், நல்லா ஷைனிங்காக பிறரை வந்து வசியம் பண்ணுற அளவுக்கு இருந்தது அப்படின்னா அதை நம்ம வந்து அழகாக எடுத்துக்கலாம் நம்ம.
ஆமா.
ஸோ அதில் வந்து குறைபாடுகள் உருவாகிறது, அதெல்லாம் சுக்கிரனுடைய பிரச்சனைகள் தான்.
ம். கண்டிப்பா.
சரிங்களா? அப்போ இந்த மாதிரிலாம் பாதிப்புகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தஞ்சாவூரில் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவிடை மருதூர், அந்த திருவிடை மருதூரில் இருக்கக்கூடிய மகாலிங்க சுவாமி அவரை போய் நீங்கள் தரிசனம் பண்ணும்போது அந்த பாதிப்பு நிச்சயம் வந்து சரியாகும்னு எடுத்துக்கலாம் நீங்கள்.
ம். ம்.
ஆனால் இந்த திருவிடை மருதூர் வந்து இப்போ வந்து சுக்கிரன் பலமாக இருக்கக்கூடிய நாளில் தான் போகணும்.
ம்.
அப்போ போனால் தான் நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஆமா சார். ஆமா சார்.
சுக்கிரன் வந்து பலமானா எப்பப்போ போகலான்னு அப்படி கொஞ்சம் சொல்லிடுங்க அவங்களுக்கு.
ஆ சுக்கிரன் வந்து இப்போ சுக்கிரன் நட்சத்திரம் வந்து பரணி பூரம் பூராடம்.
ஆமாம், நேயர்களுக்கு.
ஸோ அந்த நட்சத்திரங்கள்.
ஆ ஆ
அப்புறமா சுக்கிரனோட கரணம் வந்து தைதுலை கரணம்.
ஆ
தைதுலை கரணம் தான் அந்த பரணி பூரம் பூராடம் சுக்கிரன் நட்சத்திரம். ஸோ தைதுலை கரணத்துல போகலாம். சுக்கிரனின் நாம யோகங்கள் சொல்லக்கூடிய சௌபாக்கியம் வியாகாதம் சாத்தியம், இந்த நாமயோகங்கள் உள்ள நாள் போகலாம்.
அதில் போகலாம். ஆ
அது தெரியாதவங்க நட்சத்திர பரணி பூரம் பூரம் நட்சத்திரத்துல போகலாம். வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிரன் கிழமை வந்து வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் சொல்லுவோம் இல்லையா, வெள்ளிக்கிழமை போகலாம். அதுவும் தெரியாதவங்க சுக்கிர ஹோரை தெரிஞ்சவங்க அப்படி போகலாம். ஸோ இந்த இவ்வளவு முறைகள் இருக்கு. இந்த இதுல உங்களுக்கு எது தெரியுதோ, எது உங்களுக்கு பெஸ்டா இருக்குதோ அது பார்த்து நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம்.
ஆ நீங்கள் வந்து எந்த லக்னத்தில் வேணாலும் பிறந்திருங்க, எந்த ராசியில் வேணாலும் பிறந்திருங்க, ரிஷபம் வந்து உங்களுக்கு முடப்பாக வந்தால் இந்த திருமண வாழ்க்கை, வாகன சுகபோகங்கள், அனைத்து என்டர்டெயின்மெண்ட், கேளிக்கை கொண்டாட்டங்கள், ஸோ வந்து டைமண்ட் வாங்குறது, சுகர் ப்ராப்ளம், இதன் ரீதியிலலாம் பல பிரச்சனைகள் வந்து அனுபவிச்சுட்டு இருப்பீங்க.
ஆமா. ம்.
நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் வந்து தோஷ நிவர்த்தி கிடைக்கும்னு எடுத்துக்கலாம் நீங்கள்.
கண்டிப்பா.
அப்படி இல்லாத பட்சத்தில் இப்போ உங்களுக்கு வந்து சுக்கிர தசையை சுக்கிர புத்தியாக நடந்துட்டுருக்கு, உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து டெவலப்பே இல்லை, தடையாகவே நடந்துட்டுருக்கு, அடி மேலே அடி, ஒரு அடி எடுத்து வச்சா பத்து அடி சறுக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் பாதிப்புகள் இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த திருவிடை மருதூர் வந்து தாராளமாக வந்து போகலாம். சரிங்களா? அதாவது சுக்கிரன் முடக்காக இருந்தால் மட்டும் தேவையில்லை. சுக்கிர தசை நடக்குது, சுக்கிர புத்தி நடக்குது, எங்களுக்கு தேவையான டெவலப் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் அந்த திருவிடை மருதூர் போயிட்டு மகாலிங்க சுவாமியை வந்து அவங்க சொன்ன மாதிரி சுக்கிர ஓரையிலேயோ அல்லது சுக்கிர வாரமான வெள்ளிக்கிழமையிலேயோ பரணிபுரம் பூராட நட்சத்திரத்திலேயோ அல்லது வந்து இந்த சௌபாகியம் வியாகாத சாத்திய நாம யோகத்திலேயோ தைத்தலை காரணத்திலேயோ இதில் வந்து எது உங்களால் பண்ண முடிஞ்சதோ அப்போ வந்து நீங்கள் தரிசனம் பண்ணலாம். சரிங்களா? இப்போ அடுத்தது நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் வீடு என்பது ரிஷபம் அப்படின்னு பார்த்தோம். அந்த வீட்டு வந்து முடக்கா வந்தது அப்படின்னா அந்த வீட்டு ஓனர் சுக்கிரன் வந்து முடக்க அதிபதியாக வருவார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம அதுக்கு உண்டான வழிமுறைகள்லாம் நம்ம வந்து அதை வந்து எப்படி வீடு போடணும், அந்த தோசை நிவர்த்தியெல்லாம் எப்படி பண்ணிக்கணும், என்ன கோவில் போகணும் அப்படிங்கிறது இதுவரை நம்ம வந்து பார்த்தாச்சு. அந்த ரெண்டாவது வீட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அது கெட்டு போயிருந்தால் அந்த நட்சத்திரம் என்ன மாதிரி பாதிப்பை தரும், அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ண என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். நம்ம அந்த வீட்டுக்குள்ள என்னென்ன நட்சத்திரங்கள் வருது?
ஆ சார், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். கிருத்திகையின் ரெண்டு மூன்று நாலு பாதங்கள், ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு பாதங்கள்.
ஆ மொத்தம் மூணு நட்சத்திரம் அங்கே வந்து உள்ளார வருது.
ஆமா சார், ஆமா சார்,
இப்போ கிருத்திகைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெட்டு போயிருந்தால் என்ன பாதிப்பு வரும்னு சொல்லி நான் முன்னே சொன்னேன்.
ஆமா.
மேசத்துக்கு உண்டான பலன்கள் வந்து சொல்லும்போது அதில் சொல்லியிருக்கேன், அதை போய் பார்த்துக்கோங்க.
ம்.
அந்த கிருத்திகைக்கு அதே தான் திருச்செந்தூர் முருகன் போனீங்கன்னாவே இங்கேயும் நமக்கு வந்து போதுமானது.
ம்.
அது ரெண்டாம் மாதம், மூணாம் மாதம், நாலாம் மாதத்துக்கும் அதே கோயிலே பயன்படுத்திக்கோங்க, அதே நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்த நட்சத்திரம் வந்து ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்?
ரோஹிணி சந்திர பகவான்.
சந்திர பகவானுடைய நட்சத்திரம்.
ஆமா. ம்.
இதுல சந்திரனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க மூணு நட்சத்திரம் இருக்கு இல்லையா?
ம்.
என்னென்னப்பா?
ரோகிணி, அஸ்தம், திருவோணம்.
ரோகிணி, அஸ்தம், திருவோணம்னு ஒரு மூணு நட்சத்திரம் இருக்கு.
ம். ஆமா. ம்.
ஆனா அந்த மூணு நட்சத்திரங்கள்ல ரொம்ப பவர்ஃபுல்லான நட்சத்திரம் வந்து ரோகிணி தான்.
ரோகிணி தான். ஆமா.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுலதான் வந்து கிருஷ்ண பகவான் வந்து பிறந்த நட்சத்திரம்.
பிறந்த நட்சத்திரம். ஆமா.
ரொம்ப பவர்ஃபுல்லான கிருஷ்ண பகவான் பிறந்தது வந்து ரோகிணி நட்சத்திரம்.
ரோகிணி நட்சத்திரம் தான் பிறந்தவங்க.
அப்போ வந்து சந்திரனுடைய நட்சத்திரங்கள்ல ரொம்ப பவர்ஃபுல்லானது அந்த இடம் தான்.
ஆமா.
கிருஷ்ணனாவே நமக்கு என்ன வரும்? கிருஷ்ணனாவே என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒருத்தருக்கு வந்து என்னன்னா வீரமும் இருக்கணும், விவேகமும் இருக்கணும், ரெண்டுமே இருக்கணும் வாழ்க்கையில.
ரெண்டுமே சேர்ந்து. ம். ஆமா.
வீரமும் தேவை, விவேகமும் தேவை.
அப்புறம் விவேகமும் தேவை. ஆமா.
ஆனால் வீரத்தை விட விவேகம் வந்து முக்கியமா, விவேகத்தை விட வீரம் முக்கியமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவேகம் தான் ரொம்ப முக்கியம்.
ம். ஆமா.
கரெக்டா இல்லைங்களா?
கரெக்டு தான் சார்.
ஆமாம். அது பல இடங்களில் வந்து, அதுவும் இந்த கலியுக காலத்துல வந்து நம்ம வந்து பல இடங்களில் வந்து கோவப்படாம, வீரத்தை வெளிப்படுத்தாம விவேகமாக முடிவெடுக்கிறது தான் ரொம்ப புத்திசாலித்தனம்.
ம். விவேகம். ஆமா.
அந்த விவேகம் மிக்க ஒரு நபர், அதாவது கிருஷ்ண பரமாத்மா வந்து பிறந்த நட்சத்திரம் தான் இந்த ரோகிணி நட்சத்திரம்.
ஆமா. ஆமா.
அப்போ உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஆக்சுவலா வந்து விவேகம் வந்து நம்மக்கிட்ட இல்லை, ரொம்ப வந்து சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து முடிவு எடுக்க முடியல, டக்கு டக்குன்னு கோபம் வந்துடுது, அவசரப்பட்டுறோம், தவறான முடிவுகள் வந்து எடுத்துறோம் அப்படின்ற பலன்கள் வந்து உங்க வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருந்தால், அந்த ரோகிணி நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்து தசைய புத்தியை நடத்திட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா வந்து அந்த ரோகிணி நட்சத்திரத்தினாலதான் இவ்வளவு பாதிப்புகள் என்பது நடந்துட்டு இருக்கும்.
ம். கண்டிப்பா. ஆமா.
இப்போ நீங்க முதல்ல என்ன பண்ணணும் தெரியுங்களா? அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான உணவான நாவல் பழத்தை வந்து சாப்பிடவே கூடாது. நாவல் பழம் சாப்பிடக்கூடாது, நாவல் மரத்துக்கு கீழே போய் நிற்கக்கூடாது, நாவல் பழ ஜூஸை வந்து சாப்பிடக்கூடாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து முடிஞ்சளவு வந்து அவாய்ட் பண்ணணும். இந்த ஃபுட்டில் வந்து அவாய்ட் பண்ணீங்கன்னா தான் அந்த பலன்கள்லாம் சேஞ்ச் ஆகும். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகார கோவிலுக்கு போயிட்டு பரிகாரம் பண்ணணும். நம்ம இப்போ ரோகிணி நட்சத்திரத்துக்கு என்ன பரிகாரம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண் திருக்கண்ணமங்கை அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய பக்தவச்சல பெருமாள். இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா திருவாரூர்ல வந்து இருக்கு. திருவாரூர்ல இருக்கக்கூடிய திருக்கண்ணமங்கை பக்தவச்சல பெருமாள், அவரை போயிட்டு நீங்க வந்து தரிசனம் பண்ணும்போது அந்த பாதிப்பு வந்து நிச்சயம் சரியாகும்னு சொல்லலாம். இது எப்போ போனால் நல்லதுன்னு சொல்லுங்க. ரோகிணி நட்சத்திரம்.
ம். ரோஹிணி நட்சத்திரம் வந்து ஆஹ் ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்துல. ஆஹ் அப்புறம் வந்து ஆஹ் சந்திரனுக்கு உண்டான திங்கள் கிழமை, வாரம் வந்து திங்கட்கிழமை, அதான் சந்திரனுக்கு உண்டான இது சந்திரகோரை அப்படி எடுத்துக்கலாம். அப்புறம் நாமயோகங்கள்ல சந்திரன் யோகியாக வர அதிகண்டம், வஜ்ரம், சுப்ரம் நாமயோகங்கள். அப்புறமா வந்து கரசே கரணம், கர்ண சந்திரன் கர்ணநாதன் வருகிற கரசே கரணம். இந்த சமயத்துல வந்து நீங்க இந்த வழிபாடு எடுத்தீங்கன்னா ஆஹ் இது வந்து உங்களுக்கு இந்த இந்த தோஷ நிவர்த்தி, இந்த சுக்கிரனால் உண்டாகிற எல்லா இந்த நட்சத்திரத்தால் உண்டாகிற தோஷ நிவர்த்தி வந்து உங்களுக்கு ரோஹிணி நட்சத்திரத்தை உண்டான தோஷ நிவர்த்தி வந்து சரி பண்ணி கொடுக்கும்.
அதே போல இந்த நாவல் பழம் உங்களை சாப்பிட வேணாம்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
ஆனால் நீங்கள் வாங்கி பிறருக்கு தானம் தரும்போது அந்த தோசை நிவர்த்தி வந்து எளிதாக கிடைக்கும் நமக்கு.
ஆமா.
சரிங்களா? நாவல் பழத்தை நீங்கள் சாப்பிடாம இவங்க சாப்பிடாம பிறருக்கு வந்து வாங்கி கொடுக்கும்போது பரிகாரமாக நமக்கு வந்து வேலை பார்க்கும்.
தானம் கொடுக்கணும். ஆமா, இந்த தானம் கொடுக்கும்போது அதுவும் ஒரு பரிகாரமா, தோஷ நிவர்த்தி பரிகாரமா செயல்படும். கண்டிப்பா சார்.
கரெக்ட், ஓகே.
ஆமா.
இப்போ அடுத்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம்.
ம்.
இந்த மிருகசீரிஷம் என்பது யாருடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம்.
ம்.
இப்போ வந்து செவ்வாயுடைய நட்சத்திரங்கள்ல இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஒன்றாம் பாதமும் ரெண்டாம் பாதமும் வந்து உங்களுக்கு வந்து ரிஷபத்தில் வந்து வரும். மூணாம் பாதம் நாலாம் பாதம் என்பது மிதுன வீட்டுக்கு வந்து போயிடும்.
ஆமா, ஆமா.
ஸோ வந்து நீங்கள் வந்து ஒரு கிரகம் வந்து ரிஷபத்தில் இருந்தாலும் சரி மிதுனத்தில் இருந்தாலும் சரி, முதல்ல வந்து மிருகசீரிஷத்தில் இருந்து தசையோ புத்தியோ நடத்தினால் அல்லது உங்களுடைய முடக்க அதிபதி அப்படின்ற கிரகம் வந்து மிருகசீரிஷத்தில் இருந்தால் நிச்சயமாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோச்சார குரு பகவான் வந்து இப்போ போயிட்டு இருக்காரு.
ஆமா, ஆமா.
கோச்சார குரு பகவான் போயிட்டு இருக்காரு இல்லையா?
ஆமா, மிருகசீரிஷம்.
கோச்சார குரு பகவான் வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துட்டு இருக்காரு.
ம், ம்.
என்னென்ன பாதிப்பு கொடுத்துட்டு இருக்காரு, என்ன பரிகாரம் அப்படிங்கிறத கொஞ்சம் அப்படியே ஃபர்ஸ்டே சொன்னோம்.
ஆமா. ஆமாமா சொன்னேன். இன்னொரு வாட்டி ரிப்பீட் பண்ண.
இருந்தாலும் இந்த இடத்துல நீங்க சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரி, சரி, சரி. ஓகே.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து கோச்சார குரு பகவான் தற்போது இப்போ வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் தான் போறாரு. இப்போ ஐயா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அந்த முடக்கு அதிபதி இது போது
கோச்சாரத்தில் எவ்வளோ நாள் இருக்காருங்க?
இப்போ வந்து ஜூன் பதினஞ்சு வரை அது வர அங்க இருக்காரு.
அது வரை அங்கே இருக்காரு இல்லைங்களா? ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமா, ஆமா. ஸோ இந்த வந்து பாதிப்பு அப்படிங்கும்போது நீங்க எந்த ஆமாம்மா இப்போ வந்து ஆமாம் இப்போ வந்து இப்போ வந்து ஐயா சொன்ன மாதிரி இந்த சுக்கிரனோட காரகத்துல வந்து பாதிப்பு இதெல்லாம் கொடுக்கும்.
யார் யாருக்கு என்ன பாதிப்பு அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படியே. ஆ
பண பிரச்சனை. இப்போ வந்து குருனா பணத்துக்கு உண்டான கிரகம். ஸோ வந்து மிருகசீரிஷம் வந்து செவ்வாயோட நட்சத்திரம். ஸோ குரு அண்ட் செவ்வாய் ரெண்டு காரகத்துல வந்து உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். இப்போ வந்து ஆஹ் பண பிரச்சனை. அப்போ குருனாலே பணம், பணம், தங்கம், தங்கத்துல வாங்குறது, தங்கம் இந்த அடகு வைக்கிறது, அந்த க அந்த இது அந்த பிரச்சனை. ஆஹ் ப கடன் கிடைக்கிறது இல்லை, கடன் அடைக்க முடியல, ஆஹ் தொந்தரவு, அந்த அதுல பிரச்சனை. இப்போ குழந்தைகள் வகையில் பிரச்சனை, குழந்தையால் பாதிப்பு, புத்திர சோகம், தோஷம், அந்த மாதிரி அந்த இது. அதுவும் இல்லாம செவ்வாயின் காரகங்கள் சொல்லக்கூடிய நிலம், இந்த அந்த சொத்து தகராறு, சொத்து விவகாரம், அந்த மாதிரி அந்த இது. ஆஹ் நிலத்துல வந்து இப்போ வந்து வாங்க முடியாதது, விற்க முடியாது, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு. அப்புறம் வந்து க மஷினரிஸ், எந்திரங்கள், அப்புறம் வந்து கட்டுமானங்கள், அந்த இதுல வகையில பாதிப்பு. உடல் ஆரோக்கிய பாதிப்பு. இப்போ வந்து குருனாலே வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, கொலஸ்ட்ரால், மஞ்சக்காமலை, அந்த மாதிரி. அப்புறமா வந்து செவ்வாயோட வந்து ரத்த குறைபாடு, அந்த மாதிரி அந்த மாதிரி உடல் பாதிப்பு, அதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த பாதிப்பு. இப்போ வந்து எனக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி கஷ்டம்லாம் இருக்கு அப்படின்னு உள்ளவங்க இப்போ வந்து ஆமா இதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் என்ன நடக்குது, நான் இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படுறேன்னு எத்தனை பேர் இருப்பீங்க அப்படின்னு தானே அந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கவங்க. இந்த மாதிரி பாதிப்பெல்லாம் உங்களுக்கு இருந்தா நீங்க கண்டிப்பாக இந்த ஆஹ் இந்த வழிபாடு மிருகசீரத்துக்கு உண்டான பரிகாரம் வந்து நீங்க எடுத்துக்கிறது நல்லது.
மிருகசீரிஷத்துக்கு உண்டான பரிகாரத்தை வந்து எடுத்துக்கணும் நம்ம. ஆமாம், குறிப்பாக வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இடம் வந்து விற்க முடியல எங்களால்.
ஆமா. ம்.
நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இட பிரச்சனைகள் போயிட்டுருக்கு.
ம்.
இடம் வாங்கி பாதியில் நிற்கிறது.
ஆமா.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் கட்டி பாதியில் நிற்கிறது.
ம்.
அது இல்லாமல் உங்களுக்கு வந்து விற்கணும்னு நினைக்கிற விற்க முடியல.
ம்.
ஸோ இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்குது அப்படின்னாக்க இன்னைக்கு அந்த மிருகசீரிச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பாதிப்புகள் என்பது நடந்துட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இப்போ நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எண்கண் முருகன், திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எண்கண் முருகரை போய் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணும்போது அந்த பாதிப்பு நிச்சயம் வந்து விலகும்.
ம்.
அது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து நாமக்கல்ல இருந்து திருச்சி போகிற வழியில் இடையில இருக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரர் அவரை போய் தரிசனம் பண்ணீங்கன்னாலும் அந்த பாதிப்பு வந்து விலகும். ஸோ இது வந்து எது ஆமாம், முஸ்லீம்ன்ற ஊரில் இருக்குது.
முசிறி முசிறிங்கிற ஊர்ல இருக்க சந்திரன். ஆமா சார். ஆ.
நாங்கள் இப்போ தான் எல்லாம் வந்து டீமாக போயிட்டு வந்தோம். ஆக்சுவலாக நம்ம போன மாதம் போயிருந்தோம், மூணாம் தேதி, மே மாதம் மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா
போயிட்டு வந்தோம். மூணாம் தேதி மே மூணாம் தேதி மே வந்து இது வந்து நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவின் சார்பில் நம்ம மாணவர்கள் குருஜி தலைமையில் ஆஹ் ஆஹ் அவங்களோட குடும்பத்தார், அப்புறம் வந்து கிளைண்ட்ஸு எல்லாரும் சேர்ந்து ஒரு நூற்று நூற்றம்பது பேர் கணக்கா வந்து ஆஹ் இந்த முசிறிங்கிற ஊர்ல அருள்பாலிக்கும் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் கோயிலில் போயிட்டு அங்க அப- இது ஆஹ் ப- அபிஷேகம், சகஸ்ரநாம அர்ச்சனை, அப்புறம் அன்னதானம், இதெல்லாம்.
இறைவனுக்கு வந்து அபிஷேகம், சகஸ்ரநாம பூஜை, அதே போல் வந்தவங்களுக்கு எல்லாமே நிறைவாக வாழை இலையில் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம்.
ஆமா, அன்னதானம். ஆமா.
இப்போ அவங்க போகும்போது பிரசாத பை, அதாவது பார்த்திங்கன்னா மா குறிப்பாக வந்து அது வந்து என்னென்னா மாம்பழம், தேங்காய் பழம், வெத்தலைப்பாக்கு, அது இல்லாமல் வந்து அப்பம், அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா திருநீறு, விபூதி, குங்குமம்.
ஆ. ம். அப்பம். ம். ம். ஆமா.
ஸோ இது எல்லாமே வச்சு வந்தவங்களுக்கு எல்லாம் கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம்.
பிரசாதம்.
ஸோ நிறைவாக வந்து அந்த பூஜைகள் என்பது நடந்தது.
ஆமா.
எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட்.
இது எல்லாமே வந்து ஃப்ரீயா பண்றோம்.
ஆக்சுவலாக வந்து
இதுக்கு எந்தவித சார்ஜ் எதுவுமே இல்லை. இது வந்து ஒரு ஒரு ஃப்ரீ சர்வீஸா வந்து நம்ம குருஜி பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து ம- பெரிய விஷயம். இது இதோட இந்த ஜோதிட ரகசியங்கள் சேனல் இதோட லைவ் டெலிகாஸ்டும் இருக்கு, நீங்க போய் பாத்துக்கலாம். இது ஆமா.
ஆமாம்மா, அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் பட்ஜெட் வந்து நமக்கு வந்து ஒரு அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் என்னமோ செலவாச்சு.
ஆ.
ஆமாம் ஆமாம், எல்லா எல்லாருக்கும் வந்தவங்களுக்கு வந்து பூஜைகள் பண்ணி எல்லாம் அது பண்ணது எல்லாம்.
ஓ, டோட்டல் பட்ஜெட் இது எல்லாமே நம்ம நம்ம குருஜி தான் நம்ம சார்பா, நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாவின் சார்பா நம்ம வந்து இதை வந்து மக்களுக்காக ஃப்ரீ ஒரு பொது சேவையா வந்து பண்ணிட்டு வரோம்.
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு கோச்சார கிரகங்களுடைய அசைவுகளுக்கு தகுந்த மாதிரி இப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா குருன்னா தான் வந்து பணம் பணப்பிரச்சனையை வந்து நமக்கு வந்து குரு வந்து நட்சத்திரம் மாறும்போது கண்டிப்பாக சில பேருக்கு பாதிப்பு என்பது உருவாகும்.
கண்டிப்பா தகுந்தபடி. ம். கண்டிப்பா. ஆமா.
இப்போ சனி மாறும்போது அவர் வந்து பல தொல்லைகளை வந்து நமக்கு தருவார்.
ம், ம்.
ராகு மாறும்போது, கேது மாறும்போது அவரால் பல பிரச்சனைகள் என்பது உருவாகும்.
ஆமா.
அப்போ அந்த மாற்றம், அந்த கிரகம் வந்து எந்த நட்சத்திரத்துக்கு போகுது, எந்த கோவில் போனால் இந்த தோஷ நிவர்த்தி என்பது கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை, மூணு மாதத்துக்கு ஒரு முறை ஃப்ரீயாக நம்மளுடைய கிளைண்ட்டுக்கு, அதே போல் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு, அவங்களுடைய ஃபேமிலியிலேருந்து வர எல்லாரையுமே வந்து வர வச்சு அந்த பரிகாரங்கள் என்பது பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஒரு தெருல போய் அமருதோ. ம். கண்டிப்பா. ஒரு வந்து ஆமா. அவருக்கு கண்டிப்பா.
ஸோ நீங்கள் வந்து அப்பப்போ ஜோதிட ரகசியங்களில் வந்து லைவ் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுலேயே நாங்கள் வந்து சொல்லுவோம், நாங்கள் அடுத்த பரிகாரம் வந்து இந்த இடத்துல நடக்குது, விருப்பப்பட்டவங்க வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு.
ம்.
சம்மந்தமே இல்லாமல் சேனல் பார்த்துட்டு வந்தவங்க ஒரு பதினஞ்சு இருபது பேர் வந்திருந்தாங்க, பரிகாரத்துக்காக வந்திருந்தாங்க.
பார்த்துட்டு வந்தவங்க உள்ள வந்துட்டாங்க. கண்டிப்பா. ஆ, ஆமா, ஆமா.
இந்த மாதிரி நான் சேனல் பார்த்தேன் சார், நீங்கள் அந்த தேதியில் இந்த நேரத்தில் வர சொல்லியிருந்தீங்க, ஸோ நாங்கள் அதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம்.
பார்த்து ம். ம். கண்டிப்பா. ஆமா.
நல்ல தரிசனம் எங்களுக்கு, நல்ல உணவு கிடைச்சது, நல்லா சந்தோஷம் போயிட்டு வந்தாங்க.
ம். ஆமாமா. நல்ல திருப்தியா வந்து நல்லா பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துட்டு போனாங்கன்னு ஐயா சொன்னார்.
ஆமாம் ஆமாம், ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே.
நம்ம நிறைய பேர். ஆமா, ஆமா. கண்டிப்பாக.
இப்போ அடுத்தது வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்க, இப்போ வந்து காலப்புருஷ ஜி வீடியோ கட் பண்ணிக்கலாம்ப்பா.
தம்பி.
எழுந்திரிச்சு போய் கூப்பிடுங்க, எழுந்திரிச்சு போயிட்டு வாங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காலப்புருஷ தத்துவப்படி அவரு கூப்பிடுங்க,
தம்பி வீடியோ கட் பண்ணு. ஆ
உட்காருங்க.
ஆ.
கால.